பகுதி கழக செயலாளர் அன்பிற்குரிய தம்பி துறைமுகம் எம் பயாஸ் அகமது அவர்களே, அன்பிற்குரிய இந்த வட்டக்கழகத்தை வட்ட செயலாளராக பணிபுரிகின்ற திரு M Padmanabhan, P Venkatesan, C K Palani, K Babu, J Balaji, R Ferozkhan அவர்களே, அன்பிற்குரிய பகுதி கழகத்தின் செயலாளர்கள் வெற்றிலை ஆனமுத்து அவர்களே, அன்பிற்குரிய கிழக்கு பகுதி செயலாளர் திரு வழக்கறிஞர் இஸ்மாயில் அவர்களே, அன்பிற்குரிய சேத்துப்பட்டு சம்பத்குமார் அவர்களே, அன்பிற்குரிய எழும்பூர் வடக்கு பகுதியினுடைய செயலாளர் கே துரைராஜ் அவர்களே, அன்பிற்குரிய எழும்பூர் கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் முகமது இம்தியாஸ் அவர்களே, அன்பிற்குரிய தலைமை கழக நிர்வாகிகள் திரு சந்தான கிருஷ்ணன் அவர்களே, அன்பிற்குரிய மாநில எம்ஜிஆர் மன்றத்தின் இணை செயலாளர் துணை செயலாளர் திரு சுரேஷ் பாபு அவர்களே, அன்பிற்குரிய புரசை கிருஷ்ணன் அவர்களே, அன்பிற்குரிய சிறுபான்மை பிரிவு மாநில துணை செயலாளர் எஸ் எம் பாட்சா அவர்களே, அன்பிற்குரிய மாவட்ட கழகத்தின் தலைவர் எம் கண்ணன் அவர்களே, அன்பிற்குரிய இணை செயலாளர் குமாரி நாராயணன் அவர்களே, அன்பிற்குரிய வள்ளி அவர்களே, அன்பிற்குரிய ஆவின் அருள்வேல் அவர்களே, அன்பிற்குரிய எம் கண்ணன் கன்னியப்பன் அவர்களே, அன்பிற்குரிய மாவட்ட அணியினுடைய செயலாளர்கள் திரு எம் சரவணன் அவர்களே, கங்கை சுலைமான் அவர்களே, ஏ ஆர் தமீம் அவர்களே, லண்டன் வெங்கடேஷ் அவர்களே, கே பாலசுப்ரமணியம் அவர்களே, வேளாங்கண்ணி கஸ்தூரி அவர்களே, அன்பிற்குரிய ஜே பரத்குமார் அவர்களே, அன்பிற்குரிய இ வி பாண்டியன் அவர்களே, அன்பிற்குரிய என் கிறிஸ்டோபர் அவர்களே, அன்பிற்குரிய எம் தங்கதுரை அவர்களே, அன்பிற்குரிய டாக்டர் கோவிந்தராஜ் அவர்களே, அன்பிற்குரிய ஜே ஜெகதீசன் அவர்களே, அன்பிற்குரிய பி என் சிவகுமார் அவர்களே, அன்பிற்குரிய சி ராஜ்குமார் அவர்களே, அன்பிற்குரிய ஆர் டி மோகன்ராஜ் அவர்களே, அன்பிற்குரிய லண்டன் வெங்கடேஷ் அவர்களே, அன்பிற்குரிய இரா கருணாநிதி அவர்களே, செல்லம்மா அவர்களே, ஐயர் சுல்தான் அவர்களே, தக்காளி ரவி அவர்களே, திரு டி கே ஆறுமுகம் அவர்களே, வில் லோக் அவர்களே, என் சாந்தி அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற.